ஞாபகம் வச்சுக்கணும். கட்சியில் ஒருவர் இணைந்தால் வணக்கம், வாங்க, நன்றி. கட்சி விட்டு போனால் வணக்கம், ரொம்ப நன்றி, போங்க. இதுதான் கோட்பாடா இருக்கும். அங்க உட்கார்ந்துட்டு அவர் போயிட்டாரே, இவர் போயிட்டாரே, போ. எவன் செத்துறா கூட நீ செத்துருக்க, எதுக்கு போனா போ போ. போனவெல்லாம் என்ன, நான் ஒரு தடவை பாரு, ஒரு தடவை பாரு, நீ என்ன இங்க உட்கார்ந்துருக்க, அவர் கோட்டையில் போய் கொடியேத்தி இருக்கார, ஏன்டா பைத்தியக்காரன். சென்றவர் போக நின்றவர் களமாடுக, இறந்தவர் போக இருப்பவர் முன்னேறுக. மாசேத்துங் சொன்னது. உங்க அண்ணன் நான் சொல்றேன், சென்றவர் போக நின்றவர் களத்திலே பணி செய்க. இவ்வளவுதான் கோட்பாடு. போனா போயிட்டு இருக்கான். கட்சியில முப்பத்தஞ்சு லட்சம் பேராடா இருக்கு. எப்படா முப்பத்தாறு லட்சம் பேர் வந்து ஓட்டு போட்டது? யாரா போட்டது? ஏ, உலகத்துல ஒரு கட்சிக்கு வேட்பாளரோட அஞ்சு பேர் ஓட்டு கேட்டு போய் இருபத்தி ஆயிரம் ஓட்டு போட்டது ஒரே கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சி தான்டா. ஏன் பாரு, யாரு போட்டது? பெரிய பெரிய கட்சிகளுக்கு கூட சில வாக்ககத்தில் வாக்கு விழல. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்ககத்தில் வாக்கக முகவர்களாக இல்லாத வாக்ககங்கள் பல பல ஆயிரம். ஆனால் ஒரு வாக்ககத்தில் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு விழாத வாக்ககங்கள் தமிழ்நாட்டில் எங்கும் இல்லை. அங்க கட்சி இல்ல, கொடி இல்ல, ஆள் இல்லை. ஆனால் எல்லா வாக்ககத்திலும் வாக்கு விழுந்திருக்கு என்றால் மக்கள் உன்னை நம்புகிறார்கள், நேசிக்கிறார்கள். நீ மக்களுக்கு அருகில் செல்லல.